ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7. சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 18. நிர்மத்யமானாத் உததேர் அபூத் விஷம் மகோல்பணம் ஹாலஹால ஆஹ்வம் அக்ரதஹ சம்பிராந்த மீனோ உன்மகராஹி கச்சபாத் திமி த்வீப கிராக திமிங்கல ஆகுலாத். Word by word meaning. நிர்மத்தியமானாத் கடலை கடையும் செயல்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கும்போது, உததேர் கடலிலிருந்து, அபூத் அங்கிருந்து, விஷம் விஷம், மகா உல்பணம் மிக பயங்கரமான, ஹாலஹால ஆஹ்வம் ஹாலஹால என்னும் பெயர் கொண்ட, அக்ரத முதலில், சம்பிராந்த கிளர்ச்சியடைந்து இங்குமங்கும் சென்றவாறு, மீன பலவகையான மீன்கள், உன்மகர சுறா மீன்கள், அகி பல்வேறு வகையான பாம்புகள், கச்சபாத் மற்றும் பலவகையான பாம்புகள், திமி திமிங்கலங்கள், த்வீப நீர் யானைகள், கிராக முதலைகள், திமிங்கல திமிங்கலங்களையே விழுங்கும் திமிங்கலங்கள், ஆகுலாத் மிகவும் குழப்பப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். மீன்கள், சுறா மீன்கள், ஆமைகள் மற்றும் பாம்புகள் ஆகியவை பாற்கடலில் பெரும் கிளர்ச்சியும் குழப்பமும் அடைந்தது. அந்த பாற்கடல் முழுவதுமே கொந்தளிப்பு அடைந்தது. நீர் மிருகங்களாகிய திமிங்கலங்கள், நீர் யானைகள், முதலைகள் மற்றும் மிகப்பெரிய திமிங்கலங்கள், அதாவது சிறு திமிங்கலங்களையே விழுங்கிவிடக்கூடிய அளவு மிக பெரிய திமிங்கலங்கள் ஆகியவையும் கூட பாற்கடலை கடைந்ததால் நீரின் மேல்பாகத்திற்கு வந்தது.
இவ்விதமாக பாற்கடல் கடையப்படும் பொழுது அது முதலில் ஹாலஹால என்றழைக்கப்படும் ஒரு விதமான கொடுமையான பயங்கர விஷத்தை உற்பத்தி செய்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.